நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். 10ஆம் இடம் சொல்லப்படுது அப்படின்னா சில அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் 10ஆம் இடங்கிறது பதவிங்க. பதவி அதாவது உயர் பதவி, உயிர் பதவி கிடைக்கிறதுலாம் 10ஆம் இடம் தான். வேலை அதாவது ஒரு கவர்மெண்ட் அதிகாரி கவர்மெண்ட் ஸ்டாஃபில் வந்து பதவி உயர்வு கிடைக்குன்னா 10ஆம் இடம் ஒர்க் ஆகணும். 10 6னா பதவி உயர்வு, சேலரி அதிகமாக. 10ஆம் இடங்கிறது பதவி உயர்வு. இப்போ அரசியல்வாதிகள்லாம் வந்து 10ஆம் இடத்துல வந்து சொல்லுவாங்க, குரு 10ல் இருந்தால் பதவி பறி போயிடும் அப்படி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அவருக்கு என்ன திசை புத்தி ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பதவி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சொல்லக்கூடிய. இப்போ நான் சொல்லப்படுறது வந்து மிதுன லக்கணங்க. மிதுன லக்கணத்துக்கு வந்து 10ஆம் இடங்கிறது மீனமாக வரும். மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடங்கிறது மீனமாக வரும். காலப்புருஷனுக்கு 3ஆம் இடமாக வரும். காலப்புருஷனுக்கு 3ஆம் இடங்கிறது தான் இந்த மிதுன லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலுங்க சொந்த தொழில் செய்யலாமா வேணாமா, பேசாமல் சம்பளத்துக்கே போகலாமா, இந்த மாதிரி ஆதிக்கத்திலேயே தான் ரொம்ப நாளாக போயிட்டுருக்காங்க. என்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளரும் அப்படி தான் கேட்பாங்க, ஐயா சொந்தமாக எதாவது பண்ணலாமா பாருங்கய்யா, தெளிவாக சொல்லுங்கய்யா, பயமாகவும் இருக்குது, இருக்கிற காசை வச்சு பண்ண முடியாது போல் இருக்குது, நம்ம மறுபடி கடனை வாங்கி போட்டு சொந்தமாக பண்ணிக்கிட்டு ஏதாவது விட்டுட்டு வந்தால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி டெக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே என்கிட்ட கேட்பாங்க. சம்பளத்துக்கு போகிறோம், சொந்தமாக எதாவது பண்ண முடியுமா, நானும் படிச்சிருக்கேன் டெக்ஸி லைன்லாம் அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போ சொந்த 10ஆம் இடங்கிறது பதவி சம்மந்தப்பட்டது, அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது. இப்போ அரசு சம்மந்தப்பட்டது ஒர்க் பண்ணுற பெரிய பெரிய அதிகாரிலாம் 10ஆம் இடம் வந்து 10 6னா அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சேலரி, இடமாட்டம் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் கிடைக்கும். 10ஆம் இடங்கிறது வந்து பொதுவான இந்த மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடங்கிறது மீனமாக வரும். மீனம்னா கடல். அப்போ கடல் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதுக்கெலாம் அது வந்து நம்ம கடலோர உள்ள மக்கள் வேணால் அதை செய்யலாங்க. சொந்தமாக போட்டு படகு வாங்கி அதெல்லாம் மீன் பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம அதை பொதுவாக எடுக்க முடியாது. இப்போ கோயம்புத்தூர்லாம், இப்போ கல்கத்தா இங்கிட்டலாம் பார்த்திங்கன்னா சென்னை இதுக்கு மேற்கு போக போயெல்லாம் வித்தியாசமான தொழிலெலாம் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கணக்கு எடுத்துக்க முடியும். கணக்கு எடுத்துக்கிறபடியே இன்றைக்கி 10 கூட திசை ஓடுதா, எத்தனைக்கு இந்த அவருடைய லக்கணத்துக்கு இப்போ மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மீனமாக வரும். 10ஆம் இடம்னா சொந்த தொழில். அப்போ அது குரு வீடாக வருது. அந்த குரு வந்து இப்போ எப்படிங்க மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடம் குரு இப்போ மிதுனத்திலே வந்து உட்காந்துருக்காரு. 10 கூட வந்து லக்கணத்திலே உட்காந்துருக்காரு. அப்போ சொந்த தொழில் செய்யலாமான்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் மனநிலையெல்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் போகிறது உண்மை தான், அதை பற்றி எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த 10 குடையும் குரு வரும்போது அவங்களுக்கு ஒரு சொந்த 10 குடையும் வந்து லக்கணத்தில் உட்காந்துட்டான்ல, நம்ம தொழில் பண்ணலாமா அப்படின்னு என்ன அவங்களுக்கு, அவங்க 10 குடையும் குரு லக்கணத்தில் வந்து உட்காந்துருக்காரு, அவங்களுக்கு தெரியாது குரு வந்திருக்கிறதுல அவருக்கு என்ன தெரியுது. ஆனால் அவங்க தொழில் பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணம் அந்த மனநிலையெல்லாம் கொடுத்துட்டு போகும். 10ஆம் இடங்கிறது பதவி சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும்னு வச்சுங்களேன். அதான் மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மீனமாக வருது. குருமார்களை மதிக்கணும். குருமார்கள் கோயில் சம்மந்தப்பட்டது, தேவஸ்தானத்தில் கடை வைக்கலாம், தேவஸ்தானம் சம்மந்தப்பட்டது படிக்கலாம். இப்போ சாஸ்திரம் படிக்கலாம், சாஸ்திரத்தை படிச்சுட்டு மற்றவங்களுக்கு வந்து ஆசிரியராக இருந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், அப்படிலாம் சொல்லலாம். மிதுன லக்கணம் வந்து புதன் வீடனால ஆசிரியர் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து நல்லா செய்யலாம். ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, தலைமை ஆசிரியர், கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்டு சம்மந்தப்பட்டது எல்லாமே ஆசிரியராக வரும். குருமார்கள், பேங்க் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு, இந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணக்கூடியது. ஏன்னா குரு வீடாக வருது இல்லப்பா, 10ஆம் இடம் வந்து குரு வீடாக வரும்போது ஹார்டான தொழிலெலாம் பண்ண முடியாது. ஒரு இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறோம், அதில் வந்து எப்படின்னா பொருட்கள்லாம் வந்து எப்படின்னா பூஜை புனஸ்காரம், பூஜைக்கு உண்டான பொருள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடங்கிறது மீனம். அப்போ மீனம்னு சொல்லக்கூடியது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல மீன் தொட்டி வாங்கி வச்சுக்கோங்க. மீன் தொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா 10ஆம் இடத்துல வைக்கும்போது அந்த மீன் தண்ணி மாதிரி உங்களுக்கு பணம், அமௌண்ட்டு, சொத்து சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதில் நிறையா இருக்குது. ஆமாம், இப்போ வந்து மீன லக்கண அதிபதியும் தனுசு அதிபதியும் லக்கணத்திலே வந்துட்டாங்க, உங்களுக்கு மிதுனத்தில் வந்துட்டாங்க. குரு இருக்கனால வந்து உங்களுக்கு அந்த சொந்த தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக செய்யுங்க சொந்த தொழில். மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொந்த தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா குரு வந்து உட்காந்துனால நான் உங்களுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து எப்படின்னா மிதுன லக்கணம் புதன், ஆனால் அந்த 10 குடை வந்து குரு உட்காந்தனால உங்களுக்கு என்ன மனம் எல்லாம் பாருங்களேன், சொந்த தொழில் பண்ணலாம், அடிமைன்னு நம்ம பண்ண முடியாது, பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதிக்க எல்லாம் இருக்குது. ஏன்னா நீங்கள் இதில் காரகத்துவம் எடுத்துட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான காரகத்துவம் இருக்குதுங்க. ஏன்னா அதனால் வந்து நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சு செய்யுங்க. பெரும்பாலும் வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு 9 நவக்கிரகத்தில் குரு பகவானை போய் வழிபட வச்சுட்டு வாங்க. ஒரு மஞ்சள் வஸ்திரம், சுண்டக்கல்ல மாலை, நெய் தீபம் போட்டு வாங்க. தட்சிணாமூர்த்திக்கு அதே மாதிரி ஒரு மஞ்சள் வஸ்திரம், சுண்டக்கல்ல மாலை, நெய் தீபம் போட்டு வாங்க. ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு 10ஆம் இடம் குருவாக வர்றதுனால, குரு வீடு வர்றதுனால குருவை வந்து நீங்கள் வழிபட வச்சுட்டு வந்தீங்கன்னா சொந்த தொழில். மிதுன லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் குருமார்களை வழிபடுங்க. நூற்றுக்கணக்கான சித்தர்மார்கள், 18 சித்தர்மார்களை நீங்கள் வழிபட வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சொந்த தொழில் நல்லா கை கொடுத்து உங்களை வளம் நல்ல வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும். வாழ்க வளமுடன்.